ஆனா திமுக பார்த்தீங்கன்னா அது ஹெரிடிட்டரியாவே வந்து பெண்களை வந்து ஒரு போதைப் பொருளா பார்க்கக்கூடிய சிந்தனை கொண்டவங்க. அது கலைஞர் காலத்துல இருந்து ஸ்டாலின் முதற்கொண்டு udhiyanidhistalin முதற்கொண்டு அவர்கள் மேல பெண்கள் ரீதியான குற்றச்சாட்டு இல்லாதது இல்லை. கலைஞர் தெரியும் நமக்கு, அவர் வந்து மூணு கல்யாணம் பண்ணி இந்த அளவுக்கு வச்சிருந்தார் அப்படின்னு. அதாவது வழிகாட்டியா இருக்க வேண்டிய ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வழிகாட்டியா இருக்கணும். ஆனா அவர் எப்படி இருந்தார் நமக்கு தெரியும். ஸ்டாலின் மேல இருந்த குற்றச்சாட்டுகள் நமக்கு தெரியும், அந்த காலத்திலேயே அப்படியெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது. உதயநிதி மேலையும் தெரியும். அது வேற அதிமுக வந்து ரொம்ப தீவிரமா விமர்சிச்சாங்க, பாலிடாயில் உதயநிதி ஸ்டாலின்ற அளவுக்கு அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மேல இருக்கு. அதாவது பெண்களோடு தொடர்புபடுத்தி இவர்கள் வந்து இவர்களே தலைமையே வந்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு பார்த்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். உதாரணத்துக்கு பாஜக மேலேயும் குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. திமுக வந்து பாஜகவை விமர்சிப்பாங்க. தவறுகள் எல்லா இடத்துலையும் நடக்கலாம். ஆனா அந்த தலைமை எப்படி இருக்கு? நீங்க பிரதமர் modi அவர்கள் பாஜகவோட முகம்னா பிரதமர் modi அவர்கள், அவரோட ஏதாவது ஒரு பெண்களை வந்து தொடர்புபடுத்தியோ இல்லை பெண்கள் ரீதியான அவர் வந்து தப்பான இது நடந்தாருன்னு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்கா? ஊழல் கரையும் கிடையாது, பெண்கள் ரீதியான ஒரு கரையும் கிடையாது. பாஜகவோட முக்கியமான தலைவர்கள் இருக்கக்கூடிய அத்வானி முதற்கொண்டு இந்த மாதிரி முக்கியமான முகங்கள் அவங்கள எப்படி வழிகாட்டியா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். திமுக ஆட்சி காலத்துல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மிக அதிகமா இருக்கும். ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா அது ஆண்டதுமே ஒரு பெண் அப்படிங்கறனால அந்த பெண்களுக்கான பாதுகாப்புல ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன்னா இயல்பாவே அவங்க ஒரு பெண் அப்படிங்கறனால பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை அவங்க கொடுத்தே வந்தாங்க.